ஜெய் வராகி. இந்த ஆலயம் வந்து கிட்டத்தட்ட 5 வருடமாக வந்து மக்களுக்காக வந்து ஒவ்வொரு கணமும் வந்து சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்து எல்லாரும் வழிபாடு செய்யலாம். எல்லா மக்களுக்கும் இறைவன் பொதுமையானவன், எல்லா மக்களுக்கும் இறைவன் உரிமையானவர் அப்படின்ற காலகட்டத்து ரூபமாக தான் அன்னை இங்கு சுயம்பா அவதாரம் செய்தாங்க. சுயம்பா அவதாரம் செய்து பல மக்களினுடைய குறையை தீர்க்கிறது மட்டும் இல்லாமல் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காத இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தாயினுடைய ஆற்றல் அருமையானது. உலகம் ஒற்றுமையாக இருக்கணும் மற்றும் பக்தர்கள் ஒன்றிணைஞ்சு செயல்படணும். ஆன்மீகம் என்பது அனைவருக்கும் பொதுமையான ஒரு வழிபாடாக இருக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய அன்னையினுடைய வாக்கின்படி தான் இந்த ஆலயம் ஒவ்வொரு நாளும் இயங்கிக் கொண்டு இருக்குது, நடத்தப்பட்டு கொண்டு இருக்குது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு பூஜைகளும் மிகவும் சிறப்பாக நடக்க காரணம் வந்து என்னன்னா, பக்தர்கள் நிறைவேற்றப்பட்டக்கூடிய பெரும் கடமைகள், பெரும் இன்னல்கள் இருந்து வெளிவந்து இன்னைக்கு தாயினுடைய பெரும் பாசத்திற்கு ஆளாகி இவ்வளவு மக்கள் இன்னைக்கு இந்த இடத்துல குனிந்து எல்லாம் எனக்கு நடக்கின்றது என்ற பெரும் வார்த்தைக்கு அந்த தாய் சுயம்ப எழுந்தது ஒரே காரணம் தான். இங்கே வந்து ஆற்றல்ன்றது 4 மணிக்கு மேலே தான் இங்கே நம்ம பூஜை ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மாலை 4 மணிக்கு தான் நடை திறப்பும் இருக்குது. 4 மணிக்கு மேலே நம்ம பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது இரவு 9 மணிக்கு தினசரி ஆராதனை நடைபெற ஆரம்பிக்கும். அமாவாசை அன்று நடக்கப்படக்கூடிய சத்ரு சம்ஹார குருதி பூஜை அப்படின்றது பெரும் பூஜை. இந்த குருதி பூஜை அப்படின்றது வந்து மனிதன் வாழ்வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பமான நிலைக்கு வியாபாரம் இல்லாமல் மனிதன் மேலேறி வரப்பட வேண்டும். எந்த விதமான மாயங்களுக்கு அகப்பட்டு தன் மனதை கொண்டு போய் துன்பப்பட்டு பெரிய செலவுகளில் அகப்பட்டு அகப்பட்டு துன்பத்தில் இருக்காங்க, அதிலிருந்து விடுகொண்டு வரணும் என்கின்ற அம்மா ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க. உலகம் உண்மையானது, உலகத்தில் வாழும் மனிதர்களும் உண்மையானவர்கள். ஏமாற்றப்படக்கூடிய விஷயங்களே அனைத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. வருபவர்கள் மண்ணை இழந்து மரியாதை இழந்து மானத்தை இழந்து வரக்கூடிய இந்த கூட்டத்திற்கு ஒரு காலமும் பொன்னாசை பொருளாசை வைக்கக்கூடாது. உண்மையாக இங்கே செயல்படணும். ஒவ்வொரு இல்லத்திலும் விதி தீபம் வினை தீர்க்கக்கூடிய மகா தீபத்தை ஏற்றப்பட்டு உலகம் சுபிட்சம் பெறணும்னு சொன்னாங்க. அதுபோல இன்னைக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உயர்ந்து வரக்கூடிய நித்தையும் இந்த அன்னபூரணி குடிகொண்ட ரூபமாக ஒவ்வொரு நாளும் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று இருக்கு. இந்த அன்னதானம் என்பது வந்து உறவினர்களுக்கு விருந்தோம்பல் அப்படின்ற பெரும் உரிமைக்கு சம்பந்தப்பட்டு நாங்கள் நடத்தப்படக்கூடிய பெரும் அன்னதானம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அம்மாவுடைய வாக்கு ஒவ்வொரு வளர்பிற பஞ்சமியிலும் எதையும் கொண்டு கிட்டு வர வேண்டாம், எதையும் எடுக்க தேவையில்லை, எதையும் என்னை நாடி அள்ளி கொடுக்க வேண்டாம். அம்மா என்கின்ற சரணாகதி நாமத்தை சொல்லி ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி என்கின்ற சரணாகதி மந்திரமே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வை மாற்றப்படும், காப்பாற்றப்படும் என்கின்ற எண்ணம் எல்லா மக்களுக்குமே அம்மா உள்ளுணர்வோட கொடுத்துருக்காங்க. இந்த மண்ணில் இரவு 12 மணி ஆராதனை என்பது அகிலத்தையும் காக்கக்கூடிய ஆராதனை. பக்தர்கள் கூட்டம் திரளாக திரண்டு ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி என்கின்ற நாமம் இரவில் 12 மணி முதல் 4:30 மணி வரைக்கும் பிரம்ம ஆராதனையில அந்த சக்தி பண்படகாக உயர்ந்து அவனுடைய பாவ கர்மாக்கள் விலக்கப்படும் என்கின்றதே அன்னையினுடைய வாக்கு அப்படின்னு சொல்லி அம்மா மறைஞ்சாங்க. அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரையிலுமே ஒவ்வொரு பக்தரும் இந்த மண்ணில் இரவு 12 மணிக்கு நின்று ஒவ்வொரு வளர்பிற பஞ்சமி, தேய்பிற பஞ்சமி, அமாவாசை அன்று ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி என்கின்ற நாமம் எவர் உரைப்பரோ அவர் அக்கணமே எனதருள் பெற்று காப்பாற்றப்படுவார், இன்னல்களிலிருந்து விலகப்படுவார், துன்பத்திலிருந்து மேலோங்கப்படுவார், விடுபட்டு என் பாதத்தில் சரணாகதி அடையப்படும் என்கின்ற நாமம் என்றும் உண்மையாய் இருந்தது. இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு முழுமையான அன்னையினுடைய நாமத்திற்கு சரணம் கொண்டு தாயினுடைய சுயம்பு ஸ்ரீ சுயம்பு யம வாராகி என்கின்ற நாமத்திற்கே ஒவ்வொரு மனிதனும் அடிமையாக்கப்பட்டு அவளுடைய நாமத்தை அவளுடைய திருப்பாதத்தை தொன்று தொட்டு தழுவி உலகம் சமமாக மதங்களை கடந்து இனங்களை கடந்து மகத்துவத்தை பல கடந்து மானிடன் என்கின்ற உணர்வை ஒன்று கொண்டு ஆன்மீகம் என்கின்ற அன்னையின் அருளை பெற்று ஒவ்வொரு மனிதனும் எந்த பாரபட்சமும் இல்லாமல் இயக்கப்பட வேண்டும் என்பது அன்னையின் வாக்கு, இந்த ஆலயத்தினுடைய வாக்காவே இருக்கும். இங்கு அனைத்து பக்தர்களும் ஒன்று கூடி நடத்தப்படக்கூடிய பெரும் வழிபாடு ஒவ்வொரு காலமும் இன்னும் பன்மடங்கு சிறந்துதான் போகணும் என்றது அன்னைக்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். ஜெய் வராகி.